அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மிதுன ராசி என்பவர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்க்கின்ற பயிற்சி குரு பெயர்ச்சி. நல்லது நடக்குமா, இருக்கின்ற பிரச்சனைகள் தீருமா அப்படின்ற கவலை ஏழைகள் முதல் பணக்காரன் வரை எல்லோருக்குமே உண்டு. பணக்காரனுக்கு 1000 பிரச்சனை, பரம ஏழைக்கும் 1000 பிரச்சனை. திருமணம் ஆனவர்களுக்கும் பிரச்சனை, திருமணம் ஆகாதவர்களுக்கும் பிரச்சனை, வேலையில் இருப்பவர்களுக்கும் பிரச்சனை, வேலையே இல்லாதவர்களுக்கும் பிரச்சனை, தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் பிரச்சனை, தொழிலே இல்லாதவர்களுக்கும் பிரச்சனை. மண்ணில் மனிதனாக பிறந்த அனைவருக்குமே தினந்தோறும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கிறது. இந்த பிரச்சனைகள் எப்போது தீரும் என்றால், கோச்சாரத்தில் தன்னுடைய ராசியை குருபகவான் பாரி செய்யும் பொழுது படிப்படி படிப்படியாக பிரச்சனைகள் தீரும். படிப்படிப்படியாக பண வரத்து, பொருளாதார நிலை உயரும். எவ்வளவுதான் வந்தாலும் தன்னுடைய வருமானத்திற்கு மீறி சொத்துக்கள் சேர்ந்தாலும் எண்ணம் ஒருபோதும் மனசாந்தி அடைய மாட்டேங்குது. மன்னவன் பொன்னவன் சுபத்தவன் என்று சொல்லக்கூடிய சுப மங்களக்காரகன், தேவர்களுக்கெல்லாம் குருவாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். குழந்தை முதல் வயதானவர்கள் வரை எல்லோருக்குமே பாரபட்சமின்றி வயதிற்கு தகுந்தாற்போல் அளந்து கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். கோச்சாரத்தில் ராசிக்கு 2, 5, 7, 9, 11ஆம் வீடுகளில் குரு பகவான் வரும்போது குரு பலன் வந்துவிட்டது என்று அர்த்தம். குரு இருக்கும் வீட்டிலிருந்து 3 சுப பார்வையால் 3 வீடுகளை சுபத்துவப்படுத்துவார். குரு பார்க்க கோடி நன்மை என்று ஜோதிட சாஸ்திர புராண நூல்கள் சொல்கிறது. மிதுன ராசிக்கு 2024 வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை உபஜயஸ்தானமான 11வது வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தொழில்காரகன் 11வது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது தொழில் வேலை பன்மடங்கு லாபங்களை கொடுக்கும். உபய வருமானம் உங்களுக்கு பன்மடங்கு வரும். சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை மிதுன ராசி என்பவர்கள் பெரும்பணம் சம்பாதிக்கலாம். நீங்களே ஒரு தொழில் தொடங்கிக்கலாம், நல்ல வேலையில் ஜாயின் பண்ணிக்கலாம், தொழிலை விரிவுபடுத்தலாம். எல்லா வழியிலும் தொழில் வேலை மூலம் பெரும்பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டு.
மிதுன ராசி என்பவர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி. குருவாதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி, 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை மதிய வேளையில் உச்சி பொழுதில் குருபகவான் கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார். மிதுன ராசிக்கு 7ஆம் வீட்டிற்கும் 10ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர் பாதகாதிபதி குரு 12வது வீட்டிலே மறையும் பொழுது மிதுன ராசி என்பதற்கு ஒரு வழியில் யோகம் உண்டு. பிரிந்த கணவன் மனைவி, கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவுகள், ஒத்து வரமாட்டேங்குது, ஒரே பிரச்சனையாக இருக்குதுன்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடியவர்கள் நல்லா அந்நிய வன்னியம் பிரியத்துடன் வாழலாம். பாதகாதிபதி 12ஆம் வீட்டிலே மறையும் பொழுது அயன சயன போகஸ்தானம் மிதுன ராசி என்பவர்களுக்கு கூடும். தொழிற்ஸ்தானாதிபதி 12வது வீட்டிலே மறையும் பொழுது தொழில் வேலை சார்ந்த பிரச்சனைகள், அலைச்சல், டென்ஷன், கூடுதலாக அதற்காக செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் வரும். தனக்காரகன், புத்திரக்காரகன், செல்வத்தின் அதிபதி ராசிக்கு 12வது வீட்டிலே மறைவது சாதகமில்லாத அமைப்பு. பணத்தட்டுப்பாடு, பண பிரச்சனையை கண்டிப்பாக ஏற்படுத்தியே தீர்வார். மிதுன ராசிக்காரர்கள் தற்போதுதான் அஷ்டமச்சனியின் பிடியிலிருந்து மீண்டு வந்து இருக்கிறீர்கள். 12வது வீட்டிலே குருபகவான் அமர்ந்து அவர் பார்க்கக்கூடிய 3 வீடுகளை சுபத்துவப்படுத்துவார். விரயத்திலே குருபகவான் அமர்ந்து குருபகவானுடைய 5ஆம் பார்வையால் மிதுன ராசிக்கு 4ஆம் இடமான சுக ஸ்தானத்தை பரிசுகிறார். இதுவரை வீடு கட்ட முடியல, ஒரு வீட்டு நிலனாச்சு வாங்க முடியல, ஒரு நல்ல வண்டி வாகனங்கள் வாங்க முடியல அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல வீடு கட்டலாம், நல்ல வண்டி வாகனங்கள் வாங்கலாம், வீட்டு மன நிலபல சொத்துக்கள் வாங்கலாம். அதற்குண்டான பண வசதியை விரயத்திலிருந்து குருபகவான் உங்களுக்கு எதிர்கால தேவைக்காக பண செலவுகளை செய்ய வைக்கப் போகிறார். 4ஆம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது தாயார் உடல் ஆரோக்கியம் மேம்படும். நிறைய கோயில் குளம் சென்று வருவீர்கள். ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகள் மிதுன ராசி என்பதற்கு ஏற்படும். பழைய வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும், அதற்கு செலவு செய்யக்கூடிய நிலை ஏற்படும். அதை மாற்றிட்டு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு வரும். வீட்டு செலவுகள் சில பேருக்கு ஏற்படும். சில பேர் வீடு விற்க முடியல அப்படின்னு நினைத்து கொண்டிருப்பார்கள். எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் வீடு விற்கலாம், அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சுகஸ்தானத்தை குருபகவான் பாரி செய்யும் பொழுது மிதுன ராசி என்பதற்கு சுக வேதனை தீரும், நல்ல உறக்கம் வரும். நிம்மதியான உங்களுடைய மன எண்ணம், மனக்குழப்பங்கள் நிம்மதியை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். குரு பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை சத்ருஸ்தானமான ஆறாம் எட்டை பரிசுகிறார். மிதுன ராசிக்கு ஆறாம் இடம். குரு பகவான் வந்து ஏழாம் பார்வையால் விருச்சிக ராசியை பார்வை செய்யும் பொழுது சுப தேவைக்காக கல்யாணத்திற்கோ வீடு கட்டுவதற்கோ வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கோ உங்களுடைய சுப செலவுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கு அமையும். பகை, நோய், கடன் அப்போது அப்போது வந்து கொண்டிருக்கும். நோய் நொடி தொந்தரவுகள் பெரும்பாலும் தீரும். அதிக உழைப்பு, கஷ்டங்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஆறாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது சில பேருக்கு வந்து உயர் பதவியுடன் கூடுதல் சம்பளத்துடன் வேலை இடமாற்றங்களும் மிதுன ராசி என்பதற்கு ஏற்படும். மிதுன ராசிக்கு ஆறாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது நீங்கள் வந்து எதிராளியிடம் பகையாளியிடம் பகைத்து கொள்ளாமல் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருந்தாலே அடுத்த ஓராண்டு காலம் உங்களுக்கு சிறப்பு. குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை அஷ்டமஸ்தானமான எட்டாம் வீட்டை பரிசுகிறது. எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்பாராத சம்பவங்கள் அப்போது அப்போது நடந்து கொண்டிருந்தது. வலி வேதனைகள் கொடுத்து கொண்டிருந்தது, அசிங்க அகுமானத்தை கொடுத்து கொண்டிருந்தது. அதெல்லாம் தீரும். ஒரு சிலருக்கு திடீர்னு லாட்ரியில் பம்பர் பிரைஸ் அடிக்கும். திடீர்னு உயர்நிலைக்கு கோடீஸ்வரனாக, பணக்காரனாக, முதலாளியாக ஆவதற்கான வாய்ப்புகளும் அடுத்த ஓராண்டு காலம் மிதுன ராசி என்பதற்கு குரு பார்வையால் ஏற்படுகிறது. எட்டாம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும் பொழுது அவஸ்தைகள் குறையும். பயந்த சுபாவம், பயந்த நிலை மாறும். கோர்ட்டு கேஸு வில்லங்கமாக இருந்தால் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. திடீர் திடீர்னு இடமாற்றங்களும் பணியிடை மாறுதலும் மிதுன ராசி என்பதற்கு ஏற்படும். ஏழாம் இடமான களத்திரக்காரகன் 12வது வீட்டிலே மறைந்திருக்கும் பொழுது நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னரிடம் கூட்டு சேர்ந்து தொழில் தொடங்குவதை, வியாபாரம் செய்வதை, வர்த்தகம் செய்வதை மிதுன ராசி அன்பர்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். கூட்டாளிகளுடன் கூட்டு சேர்ந்தீர்கள் என்றால் உங்களுக்கு கண்டிப்பாக விரயம் ஏற்படும். அதே மாதிரி உறவினர்களுடன் ஒரு வேலைக்கு போகிறீங்க, ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்குள் மனஸ்தாபங்கள் வரும், விரயம் ஏற்படும். கூட்டாளிகளுடனோ நண்பர்களுடனோ உறவினர்களுடனோ தொழில் செய்யாமல் இருப்பது நல்லது. மாமனார் மாமியாரிடம் சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் இருந்த மிதுன ராசி இல்லத்தரசிகளுக்கு அந்த பிரச்சனைகள் வில்லங்கங்கள் மாமனார் மாமியார் உங்களுக்கு ஆறுதலாக இருப்பார்கள். அவர்களால் எந்த தொந்தரவுகளும் இல்லை. தொழிற்ஸ்தானாதிபதி 12வது வீட்டிலே மறையும் பொழுது, தொழிற்ஸ்தானாதிபதி 12வது வீட்டிலே மறையும் பொழுது மிதுன ராசி என்பர்கள் வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் முயற்சி செய்யலாம். வெளிநாடு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தனக்காரகன் குரு பகவான் ராசிக்கு 12வது வீட்டிலே கோச்சாரத்தில் வரும்பொழுது பண விஷயங்களில் மிதுன ராசி என்பவர்கள் மிக மிக கவனமாக இருக்கணும். பெருந்தொகையை கொண்டு ஒரு தொழில் தொடங்குவதோ, வேலை செய்வதோ அல்லது ஏதாவது பொருட்கள் வாங்கும்போதோ மிக மிக கவனமாக பெருந்தொகையை கொண்டு நீங்கள் எதை வாங்கினாலும் அதில் கவனமாக குடும்ப நபருடன் ஆலோசித்து கலந்து பேசி தான் முடிவெடுக்க வேண்டும். பண விஷயங்களில் மிதுன ராசி என்பவர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். கோச்சாரத்தில் குருபகவான் 12வது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசா புத்திகள் நடந்தால் நல்ல முன்னேற்றங்களை காட்டும். கலத்தரக்காரகன் 12வது வீட்டிலே மறைந்திருக்கும் பொழுது அவர் பாதகாதிபதி. மிதுன ராசிக்கு கலத்திரம் இனிக்கும். கணவன் மனைவிக்குள் பிரியம் அந்நிய அந்நியம் மேம்படும். காதலர்களுக்குள் பிரிவெல்லாம் நீங்கும். இன்னும் விரிவாக குழந்தை முதல் பெரியோர்கள் வரை திசா புத்திகள் வாரியாக இன்னொரு காணொலியில் குரு பெயர்ச்சி பலன்கள் விரிவாக காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.